அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to our channel key to Jannah. இன்றைக்கி நம்ம சேனலில் 41 நாட்களில் அல்லாட்ட நம்ம துவா செஞ்சு நம்மளுடைய கடன் நிறைய நம்ம அல்லாட்ட துவா செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை தான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த வழிமுறையை பின்பற்றி அவர்களுடைய கடன்களை வந்து சீக்கிரமாக அடைக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. அல்லா தஆலா நம்மளுடைய துவாவை அங்கீகரிப்பானாக. ஆமீன் கூறுகிறேன், ஆமீன் கூறுங்கள். இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தேவைகள் நாட்டங்கள் இருக்கும். அது அதிகப்படியானது கடன் தொல்லை தான். நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. வீடு கட்டவாக இருக்கட்டும், குழந்தைங்களோட படிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு ஹலாலான தேவையாக இருக்கட்டும், இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கடன்கள் எல்லாமே சீக்கிரமாக அடையும்னு சொல்லிட்டு அல்லாட்ட துவா செய்வோம். ரொம்ப எளிய வழிமுறை தான். எப்போது போல் டெய்லியும் 5 வேளை தொழுகை தொழுகிறோம். இஷா தொழுகைக்கு அப்புறமால கடமையான வித்ரு வாஜிபு சுன்னத்து எல்லா தொழுகையும் தொழுதுட்டு இஷா தொழுகைக்கு அப்புறமால நைட்டு சூரா அன் நசர் 41 முறை ஓதணும். ஓதுவதற்கு முன்னாடி 11 தடவை செலவாத்து, ஓதியதற்கு பின்னாலும் 11 தடவை செலவாத்து. வழக்கமாக நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அந்த செலவாத்தை வந்து 11 தடவை ஓதுறீங்க. நடுவில் 41 தடவை அந்நசர் ஓதுறீங்க. திரும்பவும் 11 தடவை செலவாத்து ஓதுறீங்க. இதே மாதிரி 41 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டம் கொண்டு கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையும். இந்த துவாவை நான் தமிழ், அப்புறம் அரபிக், அதுக்கப்புறம் இங்கிலீஷோட டிரான்ஸ்லேஷனையும் கொடுத்துருக்கேன். பொருள் உணர்ந்து ஓதுங்க. இந்த சூறா போன தடவை போட்ட சூறா வந்து ஓதி காட்ட சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோவில் ஓதி காட்ட முடியல, இதில் ஓதி காட்டுறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருக இன்னஹ கான தவ்வாபா. இந்த சூறாவை அதிக அதிகமாக ஓதுங்க. அரபி தெரியாதவங்க தமிழில் கொடுத்துருக்கேன். அந்நசர் சூறாவை 41 முறை ஓதி இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட துவா செஞ்சு உங்கள் நாட்டங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி கடன் அடைய நான் துவா செய்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக், ஒரு ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போட மோட்டிவாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.